ஏ மக்களே வணக்கம், நான் உங்கள் சான். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா வந்து சான் நியூஸ். இப்போ நீங்கள் பார்க்குற காய் பார்த்தீங்கன்னா முடவாட்டுக்கிழங்கு. இது ரொம்ப ரொம்ப ரேரான ஒரு ம மலையில் கிடைக்கிற பொருள். இது வேறு எங்கேயும் கிடைக்காதுங்க. ஸோ இது நம்ம இடத்துல மட்டும் தான் கிடைக்கும். இந்த காயோட முகத்துவம் பார்த்தீங்கன்னா நாலாயிரம் நோய்களை குணப்படுத்துகிறவங்க. இதில் மொத்தம் நிறைய நிறைய பொருளை நான் வந்து உங்களுக்கு சப்ஸ்கிரைப் போட்டுருக்கேங்க. இதை பாருங்கள். இதில் இருக்க எல்லா பழங்களும் பார்த்தீங்கன்னா வந்து உடம்புக்கு ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமான ஒரு விஷயத்தை கொடுக்குற விஷயம். இது பார்த்தீங்கன்னா வந்து ஆப்பிள் வாட்டர் பொருள், பம்கின், கமலா, மினி கமலா பழம். இது ரொம்ப ரொம்ப மகத்துவம். இது பப்பாயா அண்டு பார்த்தீங்கன்னா வந்து வாழைப்பழம், ட்ராகன் ஃப்ரூட்ஸ் அண்டு இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸ்டார் ஃப்ரூட்ஸ். ஸோ இந்த மாதிரி நிறைய ஃப்ரூட்ஸ் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட கிடைக்குதுங்க. ஸோ உங்களுக்கு தேவைன்னா வந்து டிஸ்கிரிப்ஷனில் அட்ரஸ் கொடுத்துருக்கேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கால் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு கொடுக்குறோம். முடவாட்டுக்கிழங்கு ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு மகத்துவமான பொருளுங்க. இது அவசியத்தில் கிடைக்கவே கிடைக்காத ஒரு ரேரான விஷயம். இந்தியாவிலே பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு இடத்துல மட்டும் தான், கொல்லிமலையில் மட்டும் கிடைக்கும். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா.
மரபுன் புகழி.